திருமலை ஏழுமலையான் Venkatachalapathyயின் திருவுருவம் பல நூற்றாண்டுகளாக விஞ்ஞானிகளாலும் பக்தர்களாலும் விடைகாண முடியாத பல ரகசியங்களை உள்ளடக்கியது. இந்தச் சிலையும் அதன் சடங்குகளும் உணர்த்தும் சில அரிய உண்மைகள் இங்கே. 1. திருமேனியின் ரகசியம்.
நிலையான வெப்பநிலை. ஏழுமலையானின் மூலவர் சிலை எந்த ஒரு உலோகத்தாலோ கல்லாலோ செய்யப்பட்டதல்ல. அது சுயம்புவாக தோன்றிய ஒரு கடினமான பாறையால் ஆனது என்று நம்பப்படுகிறது. இதன் ரகசியம் என்னவென்றால் குறைந்த வெப்பநிலை. வேதமுறைப்படி வெங்கடாசலபதி சிலை காலையில் தாமரை இலை சேற்றிலிருந்து எடுக்கப்பட்டதாக கருதப்படுவதால் இது இயல்பை விட மிக குறைந்த வெப்பநிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. வியர்வை. அதிகாலை சடங்குகளின் போது சிலையின் மேற்பரப்பில் சில நேரங்களில் நீர்த்துளிகள், அதாவது வியர்வை காணப்படுகின்றன. இது சுவாமி உயிருள்ளவராக இருப்பதை உணர்த்தும் ஓர் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. 3. முடி ரகசியம். நீலாதேவியின் தியாகம். வெங்கடேச பெருமாளின் சிரம் மீதிருக்கும் முடி நிஜமானது என்றும் அது எப்போதும் சிக்கலடையாமல் எப்போதும் மிருதுவாகவே இருக்கிறது என்றும் நம்பப்படுகிறது. இதன் புராணக் காரணம் மிகவும் ஆழமானது. ஒருமுறை சுவாமி மீது ஏற்பட்ட காயத்திற்கு நீலாதேவி என்ற பக்தை தனது அழகான கூந்தலை எடுத்து அந்த காயத்தின் மீது வைத்து அந்த புண்ணை குணப்படுத்தினார். இதற்கு பிரதியாக தனது பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் காணிக்கையாக செலுத்தும் முடிகளைத்தான் ஏற்றுக்கொள்வதாக பெருமாள் வரமளித்தார். பக்தர்கள் தங்கள் அகங்காரத்தை விட்டுக் கொடுத்து அந்த முடியை நீலாதேவிக்கு செலுத்துவதாகவே இந்த சடங்கு அனுசரிக்கப்படுகிறது. 4. தரிசன ரகசியம். பார்வையின் மாறுபாடு. திருமலை மூலவர் சிலை குறித்த ஒரு பிரதான ரகசியம் அதன் அமைவிடத்தில் உள்ளது. பார்வை ஏமாற்றம். கோவிலின் கர்ப்பக்கிருகத்திலிருந்து பார்க்கும்போது Venkatachalapathyயின் சிலை சரியாக நடுவில் நிற்பது போல காட்சியளிக்கும். ஆனால் உண்மையில் அந்த சிலை கர்ப்பக்கிருகத்தின் ஒரு ஓரத்தில், அதாவது விளிம்பில் நிறுவப்பட்டுள்ளது. இது ஒரு ஒளியியல் ஏமாற்றமாகவே இன்றளவும் நீடிக்கிறது. 5. மார்பில் உள்ள ரகசியம். பெருமாள் சயனகோலத்தில் இருக்கும்போது, அதாவது திருவரங்கத்தில், அவர் தன் மார்பில் லட்சுமி தேவியை தாங்கியிருப்பது இயல்பு. ஆனால் திருமலையில் அவர் நின்ற கோலத்தில் இருந்தாலும் தனது மார்பின் வலது பக்கத்தில் லட்சுமி தேவியையும் இடது பக்கத்தில் பத்மாவதி தேவியையும் தாங்கியிருக்கிறார். இந்த தாயார்கள் பெருமாளின் மார்பில் புடைப்புச் சிற்பமாகவோ அல்லது ஒரு பதக்கமாகவோ இல்லாமல் ஒரு மென்மையான அங்கமாக காட்சியளிப்பது சிலை ரகசியங்களுள் ஒன்று.
இந்த ரகசியங்கள் அனைத்தும் ஏழுமலையான் வெறும் கல் சிலை அல்ல, அவர் உயிருள்ள தெய்வம் என்பதையும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை கேட்க அவர் அங்கேயே நிலைத்திருக்கிறார் என்பதையும் உணர்த்தும் ஆன்மீக சான்றுகள்.